Friends, நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் Chennai Cars Vellore. உங்கள் location Vellore new bypass road, near collector office. Google map location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்குங்க.
Audio Jungle.
நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி i twenty petrol variant, two thousand fifteen model, second ஓனர்ஷிப்பில் இருக்குது. எயிட்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக்ஸ் இருக்குது, ஏர் பேக்ஸ் இருக்குது, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, ரியர் ஏசி இருக்குது. மொத்தத்தில் வண்டி குவாலிட்டியாக, நீட்டாக, க்ளீனாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம், five lakhs ten thousand only. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. சென்னை கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஜாஸ் பெட்ரோல் வேரியண்ட், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. Two thousand sixteen model, eighty kilome eighty thousand kilometre ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக்ஸ் இருக்குது, ஏர் பேக்ஸ் இருக்குது, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. வண்டி நீட்டாக, க்ளீனாக, ரொம்ப வெல் மெயின்டைன்டாக இருக்குது. இந்த வண்டியோட price six lakhs fifty thousand, ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. ப்ரைஸ் பெஸ்ட்டாகவே பண்ணித்தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணித்தரலாம். சென்னை கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி Honda City, two thousand fourteen model, first ஓனர்ஷிப்பில் இருக்குது. One lakh ten thousand kilometre ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக்ஸ் இருக்குது, ஏர் பேக்ஸ் இருக்குது, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, ரியர் ஏசி இருக்குது. வண்டி டாப் மாடல் கண்டிஷனில் இருக்குது. மொத்தத்தில் வண்டி ரொம்ப க்ளீனாக, நீட்டாக, வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் செவன் லேக்ஸ், ஏழு லட்சம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. முன்னாடி வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம்.
Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி Skoda Rapid two thousand fourteen model, first ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஐம்பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக்ஸ் இருக்குது, ஏர் பேக்ஸ் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. மொத்தத்தில் வண்டி நீட்டாக, குவாலிட்டியாக, வெல் மெயின்டைன்டாக இருக்குது. இந்த வண்டியோட price five lakhs ten thousand, ஐந்து லட்சத்தி பத்தாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. முன்னாடி வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி Renault Duster two thousand twelve model, second ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. ஒன் லேக் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட price four lakhs fifty thousand, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி Honda Jazz two thousand sixteen model, diesel, first ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக்ஸ் இருக்குது, ஏர் பேக்ஸ் இருக்குது, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. மொத்தத்தில் வண்டி நீட்டாக, க்ளீனாக, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் சிக்ஸ் லேக்ஸ், ஆறு லட்சம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். முன்னாடி வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி Maruti Ertiga two thousand twelve model, first ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஆர் சீட்டர் வண்டி, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. One lakh ten thousand kilometre ஓடி இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக்ஸ் இருக்குது, ஏர் பேக்ஸ் இருக்குது, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. ரியர் ஏசி இருக்குது. மொத்தத்தில் வண்டி ரொம்ப குவாலிட்டியாக நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட price six lakhs sixty thousand, ஆறு லட்சத்தி அறுபதாயிரம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க.